ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சூப்பரான ஒரு தகவல் தாங்க நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒன்று இல்லை ரெண்டு அற்புதமான நாள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக மிஸ் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் நம்மளுக்கு ஃபோர் ஓ கிளாக்குக்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் தை வெள்ளி அப்படின்றதுனால நிலவாசல் பூஜை பண்ண போகிறேன். அதனால் சீக்கிரமாக எழுந்து கிளம்பி கீழே கேட்டில் போயிட்டு சின்னதாக தான் கோலம் போட்டேன். அங்கே ஒரு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, ஸோ புள்ளி வச்சு கோலம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு இங்கே வந்து நம்மளோட நிலவாசலுக்கும் ஒரு கோலம் போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே வந்துட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவுக்கு இப்போ ஆனுவல் எக்ஸாம் போயிட்டுருக்கு. நைன்த் அப்படின்றதுனால இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு இடையில லீவ் இருக்குது இல்லைங்களா, அந்த லீவ் டைம் ஸ்கூலில் போய் படித்தா கண்டிப்பாக வந்துட்டு அவள் படிக்கவே மாட்டாள், பேசிக்கிட்டே இருப்பாள். அப்படின்றதுக்காக எக்ஸாமுக்கு அப்போ மட்டும்தான் ஸ்கூலுக்கு அனுப்புறது, மற்ற டைம் வந்து வீட்டில் தான் இருந்து படிக்கிறான். ஸோ வீட்டில் அவள் இருக்கிறதுனால நம்ம லேட்டாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லேட்டாக தான் சமைக்க போகிறேன். இப்போ பூஜை மெதுவாக நிதானமாக பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை பிரதோஷம் வருது. அது திங்கக்கிழமை வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கே பிரதோஷம் வருது. அதை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிரதோஷ நேரம் அப்படின்றது evening four thirty to six o'clock வரையும் வந்து பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் உங்ககிட்ட வந்து சிவலிங்க விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்கரித்து நெய்வேத்தியம் படைச்சு வழிபடுங்க. இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நாலரை டு ஆறு கோயிலுக்கு போயிட்டு அங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அங்கே அங்கே வந்து பால், தயிர், அப்புறம் வில்வம் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதுவும் பிரதோஷ நேரம், அந்த பிரதோஷ நாள் இருக்குல்ல அன்னைக்கு அந்த பிரதோஷ நேரத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சோமசூத்திர பிரதட்சண முறையில் நீங்கள் சிவபெருமான வலம் வந்து வழிபடும்போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். பிரதோஷம் தோஷங்கள் எதுவும் இருந்தாலும் அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு சிவபெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் சிவனை போய் வழிபட மறந்துடாதீங்க. திங்கக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி பிரதோஷம். அடுத்தது என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. அமாவாசை அப்படின்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து நம்ம முறையாக தர்ப்பணம் கொடுக்கறது தான். மாதந்தோறும் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு அமாவாசை இருக்குது சரிங்களா. அதுலேயும் மூணு அமாவாசை ரொம்பவுமே சிறப்பானது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. நம்ம மற்ற எந்த அமாவாசையிலையும் நம்மளோட முன்னோர்களை நம்ம வழிபடலை அப்படின்னா கூட இந்த மூணு அமாவாசையில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை கரெக்டாக செய்யும்போது நம்மளுக்கு எல்லா விதமான நலன்களையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு கூட இருந்தே செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அற்புதமான நாள் தான் தை அமாவாசை இந்த நாள் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. அன்னைக்கு தான் வந்து தை அமாவாசை. அன்னைக்கு உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போட்டு வழிபடலாம். அப்புறம் பெருசாக நிறையா பேர் வந்து இந்த ஆற்றங்கரை இங்கெல்லாம் போயிட்டு வந்து எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுக்கு வந்து முறையாக பண்ணுவாங்க. அப்படி பெரிய அளவு பண்ண முடியலை அப்படின்னா கூட வீட்டில் நம்ம சாதம் வச்சு தயிர், அந்த கருப்பு எள் அது போட்டு காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். அப்புறம் பசுக்கு வந்து அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து சாம்பார், காய்கறி எல்லாம் வச்சு நீங்கள் படையல் மாதிரி போட்டு கூட காக்காவுக்கு சாதம் எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் எப்பயுமே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களோட நண்பர் கூட பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.